Hi hello welcome back to our channel working mom Seetha. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான லேடிஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரியான ஒரு வீடியோ தான் இது. புதுசாக சாரீ கட்டுறவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு ப்ளவுஸே எனக்கு செட் ஆகலை, யார் தைக்கிற ப்ளவுஸும் எனக்கு செட் ஆகலை, யாராவது எனக்கு அளந்து தைக்கணும் அப்படின்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து எனக்காக நான் எப்பயும் சாரீ தான் கட்டுவேன். அதனால் வந்து ஒரு Blouse pattern வாங்கலாம் அப்படி சொல்லி யோசித்து ஒரு யூடியூப் சேனல் பார்த்து அவர்கிட்ட வந்து Blouse pattern கேட்டிருந்தேன். என்னோடய உடம்பு சைஸ் மட்டும்தான் சொன்னேன், வேறு எதுவுமே நான் சொல்லலை. ஆல்ட்ரேஷன் மட்டும் நான் அவர்கிட்ட கேட்டிருந்தேன். ஆல்ட்ரேஷனாக எனக்கு தேவையானது மட்டும் சொல்லியிருந்தேன். ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்ன் வந்து ரெடி பண்ணி அனுப்பிட்டார். வெறும் என்னோடய சைஸ் மட்டும்தான் நான் சொல்லியிருந்தேன். நம்ம இன்னர் போடுறோம் இல்லையா, அதோட சைஸ் சொன்னால் கூட போதும், ஓகேங்களா. அவரே வந்து ஃபுல் பேட்டர்ன் ரெடி பண்ணி கொடுத்துருவார். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து அந்த பேட்டர்ன் பார்த்துடலாம். ஒரு நிமிஷம், ஒரு கால் வருது. இப்போ வந்து நம்ம இந்த பேட்டர்ன் பார்த்துடலாம். இப்போ வந்து எனக்கு வந்து பேக்கிங் எப்படி வந்தது அதுதான் இதில் ரொம்ப முக்கியம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நமக்காக இவ்வளோ மெனக்கெட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப மெனக்கெட்டுறதுனா ரொம்ப கேர் பண்ணியிருக்காரு அப்படி சொல்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த இந்த பார்சல் வந்தோடனே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அது உள்ளே கூட நான் பார்க்கல, இது வெளியே பார்த்தோன்னே எனக்கு ஒரு மன திருப்தி. தயவு செய்து பார்சல் மடிக்காதீர்கள் அப்படின்னு இருந்துச்சு. இப்போ வந்து என் பேட்டர்ன் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இவர் வந்து எங்கேருந்து அனுப்பியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்கு. திருவண்ணாமலையிலேருந்து எனக்கு பார்த்திங்கன்னா பேட்டர்ன் வந்து ஒரு ஓரத்தில் மட்டும் லேசாக அதோ இங்கே மட்டும்தான் இப்படி மடிஞ்சிருந்தது. ரொம்ப சூப்பராக வந்தது. இந்த கலர் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ரொம்ப டார்க் கலர், நம்மளுக்கு எல்லாமே நல்லா புரிகிற மாதிரி இருந்துச்சு. நான் வந்து அவர்கிட்ட சைஸ் மட்டும் மென்ஷன் பண்ணி சொல்லிவிட்டு, நான் வந்து பஃப் ஸ்லீவ் கொஞ்ச நாளாக வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க சொல்லி பஃப் ஸ்லீவ் போட ஆரம்பிச்சிருக்கேன். பஃப் ஸ்லீவ் மட்டும் எனக்கு வேணும் சார் அப்படி சொன்னேன். அதுக்கப்புறம் இந்த ஷோல்டர் வந்து எனக்கு இறங்குது, அந்த ரெண்டு ஆல்ட்ரேஷன் மட்டும் சொல்லியிருந்தேன். ரொம்ப சூப்பராக மேக் பண்ணி கொடுத்துருக்காரு பேட்டர்ன். நீங்கள் வீட்டில் இதை தைக்கலைன்னா கூட கடையில் கூட நீங்கள் கொடுத்து இந்த பேட்டர்ன் போட்டு தைச்சி கொடுங்க சொல்லலாம். அவராகவே ஸ்லீவ் உங்களுக்கு வந்து சின்ன ஸ்லீவும் எனக்கு கொடுத்துருக்காரு, கொஞ்சம் பெரிய ஸ்லீவு அதுவும் கொடுத்துருக்காரு. எல்லாமே இது வந்து பட்டி நல்லா பின் பண்ணியிருக்கு பார்த்துக்கோங்க. இது வந்து நமக்கு வந்து பட்டி வரும் இல்லையா இடுப்பில் மேலே, அது. இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஸ்லீவு. இது வந்து பெரிய ஸ்லீவு, அதாவது முக்கா கை இருக்க மாதிரியானது. நம்மளோட ஃப்ரண்ட்டு, அதுக்கப்புறம் இது வந்து பேக்கு. ரொம்ப சூப்பராக இருந்தது. உங்களுக்கு எதுனா என்ன ஆல்ட்ரேஷன் இருந்தாலும் இருந்தாலும் அவர் சூப்பராக பண்ணி கொடுத்துருவாரு. நீங்கள் என்ன வேணால் சொல்லலாம். நெக் வந்து இது மாதிரி வச்சு கொடுங்க அப்படி சொன்னால் கூட அவர் நெக் பேட்டர்ன் கூட போட்டு கொடுப்பாரு. எல்லாமே பண்ணி கொடுத்துருவாரு. நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அவரோட ஃபோன் நம்பர், அவர் பேர் கொடுத்துட்றேன். இன்ஸ்டாகிராம்லேயும் அவர் இருக்கார், நான் ஃபாலோ பண்ணுறேன். நான் யூடியூப்பில் பார்த்து தான் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணேன். ஒரே ஒரு ஃபோன் தான், அதாவது வாட்ஸ்அப் தான். ஃபோன் நம்பர் சேவ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் போய் சார் எனக்கு இந்த சைஸ் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி தர முடியுமா அப்படி தான் கேட்டேன். அவர் என்கிட்ட எல்லா டீட்டெயில்ஸும் வாய்ஸ் மெசேஜ்லேயே கேட்டுக்கிட்டார். ஃபோன்லாம் பண்ணலை, ஃபோன் நம்பர் மட்டும் சேவ் பண்ணிக்கிட்டால் போதும். நான் நம்பர், அவர் பேர் ரெண்டுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். முடிஞ்சால் ஸ்க்ரீன்லேயும் நான் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் வந்து நம்ம யார்கிட்டயாவது கேட்கணும், கொஞ்சம் பேட்டர்ன் வெட்டி தரீங்களான்னு. அளவு எடுக்க சொன்னால் கூட கொஞ்சம் கூச்சமாக இருக்கும் கடைக்கு போனால். இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா இதை போட்டு நம்ம வெட்டிக்கலாம். நெக் மட்டும் வந்து நெ இந்த நெக் ஷேப்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது, அப்படியே நறுக்குன்னு இருக்குது அப்படி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளே வெட்டி தைக்கலாம். வீட்டில் மிஷின் இருந்தால் இன்னும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்கிட்ட வீட்டில் மிஷின் இல்லை, நான் வந்து கடையில் கொடுத்து இது ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன். ஏன்னா வந்து நான் மிஷின் வந்து இல்லை என்கிட்ட, அதனால் நான் வந்து இதை கடையில் கொடுத்து தான் ட்ரை பண்ண போகிறேன். எப்படி இருக்குது பார்க்கலாம். கொஞ்சம் லேட் ஆகும், எந்த சாரீ கொடுக்கலாம் அப்படிலாம் பார்த்து, அதனால் என்னால் வந்து தைச்சு போட்டு வீடியோ போட முடியல. கண்டிப்பாக இது கொடுத்து தைச்சிட்டாங்கன்னா நான் அந்த வீடியோ கூட நான் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஸ்க்ரீனில் நான் நம்பர் கொடுத்துட்றேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுத்துட்றேன். இந்த வீடியோ வந்து வந்த உடனே எப்படியாவது போஸ்ட் பண்ணிடணும் அப்படின்னு நினச்சேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா இதுதான் அந்த பேட்டர்ன். இதை பார்க்கும்போதே நல்லாயிருக்கு. இதை வந்து நீங்கள் வந்து வைக்கும்போது எங்கேயாவது ஒரு நம்ம பெட்டுக்கு அடியில் அந்த மாதிரி வச்சிட்டோன்னா அலங்காமல் இருக்கும். நல்ல திக்கு ஷீட்டில் வந்து போட்டிருக்காரு இந்த பேட்டர்ன். இந்த ஓரம் மட்டும்தான் பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த கொரியர் அதில் வந்து மிஸ் ஆகிருக்கும். மற்றபடி ஆனால் மேலெல்லாம் வந்து அப்படியே பார்த்தா தெரியுது, சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். கண்டிப்பாக நானே வெட்டி தைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பேஜில் வந்து கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். அவருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணாவே போதும். உங்களுக்கு சுடிதார் அந்த மாதிரி வேணும்னா கூட அவர் வந்து தருவார். ஆனால் வந்து அவர்கிட்ட நீங்கள் கொரியரில் அனுப்பி வச்சு வாங்கிக்கிறதுனாலும் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த டவுட்னாலும் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிடுங்க. நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், முடிஞ்சால் இல்லை டிஸ்கிரிப்ஷன் ரெண்டுத்தில் கண்டிப்பாக கொடுக்குறேன். செக் பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ எப்படி இருக்குது சொல்லுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லுங்கள். நான் இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye from working mom Seetha. Bye.